நான்காவது அமைப்பு கற்ற வினாவை பார்ப்போம். அமைப்பு கற்ற வினாக்கள் பொதுவாக பரிசோதனை செயல்முறைகளை மையப்படுத்தி வாரது. அதுல நாலாவது அமைப்பு கற்ற வந்து பௌதிகவியலுக்குள்ள வரும். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இதுல முதல் பகுதி திரவ அமுக்கத்துல வந்திருக்குது. இந்த கேள்வியை நாங்கள் பார்ப்போம். பாருங்க, ஒரு ஒன்றில் காட்டப்பட்டுள்ள புனலின் வாய் ஒரு இறுக்கமாக ஈர்க்கப்பட்ட ரப்பர் படலத்தினால் முற்றாக மூடப்பட்டுள்ளது. புனலின் மற்றிய முனை நிறமூட்டப்பட்ட நீர் பகுதியாக நிரப்பப்பட்ட ஒரு ஜூ குழாயின் ஒரு புயத்துடன் ஒரு ரப்பர் குழாயினால் இணைக்கப்பட்டுள்ளது. சரி, அதான் அந்த ஒழுங்கமைப்பு. ஒரு ஒன்றில் காட்டப்பட்டுள்ள நிலைமையில் ரப்பர் படலத்தின் மீது விரலை வைத்து சிறிதளவில் அழுத்தும் போது ஜூக்குழாயின் புயங்களில் உள்ள நீர்மட்டங்கள் எங்கனம் மாறும்? சரி, அப்ப இதுல இவர் வந்து இந்த ரப்பர் படலத்துல விரலை வச்சு அழுத்த போறார். அப்ப விரலை வச்சு ரப்பர் படலத்துல அழுத்தினம்னு சொன்னா அந்த புனலுக்குள்ள இருக்கக்கூடிய வழி விரிவடைஞ்சு வழி வந்து என்ன செய்யும்? விரிவடை. அப்ப அதால ஒரு அமுக்கம் வந்து இங்க தொழிற்படும். ஆரம்பத்துல இந்த இடத்துல வளிமண்டல அமுக்கம் மட்டும்தான் இருந்தது. அப்ப நாங்கள் ரப்பர் படலத்தை கையால் அழுத்தினோம்னு சொன்னா என்ன நடக்கும்? அதுக்குள்ள அந்த புனலுக்குள்ள இருக்கக்கூடிய வழி விரிவடைஞ்சு அதால ஏற்படுற அமுக்கம் இந்த திரவத்துல, இந்த புயத்துல இருக்கக்கூடிய அந்த ஜூக்குழாயின் புயங்கள்ல இருக்கக்கூடிய நிறமூட்டிய நீர்ல தொழிற்படும். ஆகவே புயம் எக்ஸில உள்ள நீர்மட்டம் குறைஞ்சு வையில உள்ள நீர்மட்டம் என்ன செய்யும்? மேலே. சரி, அப்ப நீர்மட்டங்கள் எங்க நம்ம மாறும்னு சொன்னா புயம் எக்ஸில நீர்மட்டமானது குறையும், புயம் வையில நீர்மட்டமானது இருக்கும். அடுத்த கேட்டிருக்கினம் அவதானிப்புக்கான காரணம். அதாவது ரப்பர் படலத்தை கையினால் அழுத்தும் போது புனலினுள் காணப்படும் வழி விரிவடைவதன் காரணமாக ஒரு அமுக்கமானது ஜூக்குழாயில் உள்ள திரவத்தில் பிரயோகிக்கப்படுகிறது என்று போட்டா சரி. அடுத்த மேற்குறித்த ஒழுங்கமைப்பில் புனலின் வாயை வழியில் பல்வேறு திசைகளில் திருப்பினாலும் ஜூக்குழாயின் நீர்மட்டங்கள் மாறாமல் இருக்கும். இதற்குரிய காரணம் யார்? வழியில நாங்கள் எந்த திசையில திருப்பினாலும் வழியின் நிறை காரணமாக ஏற்படுகின்ற வளிமண்டல அமுக்கம் சமனாத்தான் தொழிற்படும். இந்த ரெண்டு புள்ளிகளையும் சமனாத்தான் தொழிற்படும். ஆகவே எந்த ஒரு மாற்றமும் வராது. வளிமண்டல அமுக்கம் சமனாக தொழிற்படுறபடியா நீர்மட்டங்கள் என்ன செய்யாது? மாறாமல் இருக்கும் என்று போட்டா சரி. அடுத்த பாருங்க, ரப்பர் குழாய் உள்ள புனலை ஒரு ரெண்டில் காட்டப்பட்டுள்ளவாறு ஒரு நீர் பாத்திரத்தில் அமிழ்த்தி படிப்படியாக பாத்திரத்தின் அடிக்கு கொண்டு செல்கை. சரி, அந்த ஜூக்குழாயை வந்து இந்த ரப்பர் புனல் இருக்கு தானே, இதை வந்து ஒரு நீர் கொண்ட பாத்திரத்துக்குள்ள அமிழ்த்தி படிப்படியா அதன் அந்த நீர் பாத்திரத்தின் அடி வரைக்கும் கொண்டு போய் கொண்டு செல்கையில் ஜூக்குழாயின் புயங்களில் உள்ள நீர்மட்டங்கள் அங்க நம்ம எங்க என்ன நடக்குதுன்னு சொன்னா நாங்கள் அடி வரைக்கும் கொண்டு போக திரவத்தினுடைய ஆழம் அதிகரிக்க அமுக்கம் என்ன செய்யும்? அதிகரிக்கும். அப்ப அமுக்கம் அதிகரிக்கிறபடியா புயம் எக்ஸில அந்த அமுக்கம் காரணமா புயம் எக்ஸில நீர்மட்டம் குறைஞ்சு வையில நீர்மட்டம் ஏறும். சரி, இங்கேயும் புயம் எக்ஸில நீர்மட்டமானது குறையும், புயம் வையில நீர்மட்டமானது அதிகரிக்கும்.
அடுத்த கேள்வி, மேலே நாளில் உள்ள அவதானிப்புக்கேற்ப வரத்தக்க முடிவுன்னு சொன்னா ஒரு திரவம் ஒன்றில் ஆழம் அதிகரிக்கும் போது அமுக்கம் என்ன செய்யும்? அதிகரிக்கும். ஆழம் அதிகரிக்கும் போது அமுக்கமும் அதிகரிக்கும் என்று போட்டா சரி. ஆழம் கூட அமுக்கம் கூட. அடுத்த ஒரு ரெண்டில் இருக்கும் புனல் உள்ள பாத்திரத்தில் நீருக்கு பதிலாக தேங்காய் எண்ணெயின் சமகனவளவு இடப்படுகிறது. புனல் பாத்திரத்தின் அடிக்கண்மையில் இருக்கும் போது ஜூக்குழாயின் திரவ மட்டங்களுக்கிடையே கூடுதலான வித்தியாசம் எத்திரவம் இடப்படும் போது காணப்படும். இங்க நீருக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் விடுறாங்க. இப்ப திரவ அமுக்கம் வந்து மூன்று காரணிகள்ல தங்கி இருக்கும். திரவ நிரல் உயரம், திரவத்தின் அடர்த்தி, புவியீர்ப்பு முறை. இப்ப நீருக்கு பதிலாக தேங்காய் எண்ணெயை விட்டோம்னு சொன்னா சமகனவளவு என்று தந்திருக்கணும். அப்ப உயரம் மாறாது, புவியீர்ப்பு முடலும் மாறாது, ஆனா அடர்த்தி மாறப்போகுது. நீரோட ஒப்படைக்குள்ள தேங்காய் எண்ணெயின் அடர்த்தி என்ன? குறைவு. அப்ப நீர் அங்க இருக்கைக்குள்ள ஏற்படுகின்ற திரவ அமுக்கத்திலும் பார்க்க தேங்காய் எண்ணெய் பயன்படுத்திக்குள்ள ஏற்படுகின்ற அமுக்கம் வந்து குறைவாக காணும். அப்ப வித்தியாசம் அந்த மட்டங்களுக்கு இடப்பட்ட வித்தியாசமும் குறைவாகத்தான் இருக்கும். அப்ப எத்திரவம் இடப்படும் போது கூடுதலான வித்தியாசம் காணப்படும் என்று கேட்டால் நீர் இடப்படும் போது கூடுதலான வித்தியாசத்தை நாங்கள் பார்க்கலாம். சரியா? நீர்ல தான் அடர்த்தி கூட ஆனபடியா நீரிடைக்குள்ள கூடுதலான அந்த மட்டங்கள் XY மட்டங்களுக்கு இடையில கூடுதலான வித்தியாசத்தை நாங்கள் பார்க்கலாம் தேங்காய் எண்ணெயிலும் பார்க்க. அடுத்த பி கேள்வி. சரி, ஏ பார்ட் திரவ அமுக்கத்துல வந்தது. பி பார்ட் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த அலைகள்ல இருந்து வந்தது. நாலாவது பாடம், 11ஆம் ஆண்டுல நாலாவது பாடம். ஒரு நீர் மேற்பரப்பு வழியே செல்லும் ஒரு நீரலையின் வரைவு வகை குறிப்பு உருவில் காட்டப்பட்டுள்ளது. முதலாவது கேள்வி, நீர்த்துணிக்கைகள் அதிரும் திசைக்கேற்ப இந்த அலையின் வகையை குறிப்பிடுது. நீரில் ஏற்படுகின்ற அலைகள் வந்து குறுக்கலை. சரி, அதாவது அலை செல்லும் திசைக்கு செங்குத்தாக ஊடா துணிக்கைகள் அதிர்வடை. இப்ப குறுக்கலை என்று போட்டீங்கன்னா சரி. ரெண்டாவது கேள்வி, வரைவினால் வகை குறிக்கப்பட்ட அலையின் அலை நீளத்தையும் வீச்சத்தையும் மேற்குறித்த உருவில் குறித்து பெயரிடுக. வீச்சம் என்று சொன்னா ஒரு சமநிலை தானத்திலிருந்து ஒரு புள்ளி அடைகின்ற அதிஉச்ச இடப்பெயர்ச்சியைத்தான் வீச்சம் என்று சொல்லுவோம். சரி, அப்ப இதை அப்படி குறிப்பீங்க, ஏ என்று போடுவீங்க. ஏ என்றா வீச்சம். அது மாதிரி அலைநீளம் என்றா ரெண்டு ஒரே இயக்க நிலையில இருக்கிற அடுத்துள்ள புள்ளிகளுக்கு இடப்பட்ட தூரம் தான் அலைநீளம். ரெண்டு முடிகளுக்கு இடப்பட்ட தூரத்தை குறிச்சு காட்டலாம், ரெண்டு தாளிகளுக்கு இடப்பட்ட தூரத்தை குறிச்சு காட்டலாம், அல்லது ஒரு முடி ஒரு தாள் ரெண்டும் அடங்கக்கூடிய விதத்துல அலைநீளத்தை நீங்க குறிச்சு காட்டினீங்கன்னா சரி. லேம்டா அலைநீளம்ண்டா லேம்டா.
இது ரெண்டையும் குறிச்சிங்கன்னா சரி புள்ளிகள். அடுத்த அலைகள் செல்லும் நீர் மேற்பரப்பு மீது ஓர் லேசான ரெஜிஃபோம் துண்டை வைக்கும் போது அது மேலும் கீழும் இயங்குகின்றமை அவதானிக்கப்பட்டது. இந்த அவதானிப்புக்கான காரணம் யாது? அவதானிப்புக்கான காரணம் என்று சொன்னா அலைகள் செல்லும் போது அந்த ஊடக துணிக்கைகள் வந்து அலை செல்லும் திசைக்கு செங்குத்தாகவே அதிரும். ஆகவே அதில் இடப்படுகின்ற ரெஜிஃபோமும் செங்குத்தாக அதிர்கின்றது. சரியா? காரணம் என்னன்னு சொன்னா இங்க உருவாகிற அலை குறுக்கலை, அலை செல்லும் திசைக்கு செங்குத்தாகவே ஊடக துணிக்கைகள் அசையும். ஆகவே ரெஜிஃபோம் செங்குத்தாக மேலும் கீழும் அசைகின்றது என்று போட்டா சரி. அலை செல்லும் திசைக்கு செங்குத்தாக, அதாவது மேலும் கீழும் ஊடக துணிக்கைகள் அசையும் அல்லது நீர் அசையும். அதன் காரணமாக அதில் போடப்பட்ட ரெஜிஃபோம் துணிக்கையும் அலை செல்லும் திசைக்கு செங்குத்தாக மேலும் கீழும் அசைகின்றது. அந்த மாதிரி வரக்கூடிய மாதிரி விடைய போட்டீங்களா சரி. சரி, அலை செல்லும் திசைக்கு செங்குத்தாக துணிகள் என்ன செய்யும்? அதிர்வடை, ஊடக துணிகள் அதிர்வடை, அதை போட்டீங்களா சரி.